பக்தியுடன் வரவேற்கின்றது Srinath Bhakti Media.
வணக்கம். இன்னைக்கு நாம மகா சிவராத்திரியோட ஆழமான அர்த்தங்களை பார்க்க போறோம்.
ஆமா.
எல்லா மாசமும் சிவராத்திரி வரும். ஆனா மாசி மாசத்துல வர்ற இந்த ஒரு ராத்திரிக்கு மட்டும் ஏன் மகான்னு ஒரு பட்டம்?
ம்.
அந்த ஒரு இரவுக்குள்ள என்னதான் மறைஞ்சிருக்குன்னு புரிஞ்சுக்கிறது தான் நம்மளோட நோக்கம்.
கரெக்ட்.
சரி, இதை இன்னும் விரிவாக்க பார்க்கலாமா? உங்க குறிப்புகள் வந்து இந்த இரவை நாலு பாகமா, அதாவது சாமங்கள்னு பிரிக்குது.
ஆமா, நான்கு சாமங்கள்.
இது ஏதோ வரிசையா செய்ய வேண்டிய சடங்குகள் மாதிரி தெரியல, ஒரு பெரிய பயணத்துக்கான ஒரு வரைபடம் மாதிரி இருக்கு.
சரியா சொன்னீங்க. இது வெறும் சடங்குகளோட பட்டியல் இல்ல, இதுக்குள்ள ஒரு பெரிய தத்துவம் இருக்கு.
ஒவ்வொரு காலத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட தெய்வம், ஒரு குறிப்பிட்ட அபிஷேக பொருள், நைவேத்தியம், ஏன் ஒரு குறிப்பிட்ட வேத பாராயணம்னு எல்லாமே ரொம்ப துல்லியமா இருக்கு.
ஆமா, இந்த நான்கு கால பூஜைகளும் பிரபஞ்சத்தோட இயக்கத்தையே பிரதிபலிக்குது. சொல்லப்போனா படைத்தல், காத்தல், ஆற்றல், அப்புறம் எல்லா உயிர்களும் ஒன்னா சேர்றதுன்னு பிரபஞ்சத்தோட முழு சுழற்சியையும் அந்த ஒரு ராத்திரிக்குள்ள கொண்டு வராங்க.
ஓ,
இது ஒரு தனி மனுஷனோட ஆன்மீக பயணத்தையும் குறிக்குது.
சரி, அப்போ முதல் கால பூஜையிலிருந்து ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
முதல் கால பூஜை இரவு ஏழரை மணிக்கு ஆரம்பிக்குது. படைப்பு கடவுளான பிரம்மாவே சிவனை வழிபடுற நேரமா இது சொல்லப்படுது.
ஆமா, பிரபஞ்சத்தோட முதல் அத்தியாயம் இங்க இருந்து தான் தொடங்குது.
ஓகே.
இங்க அபிஷேகத்துக்கு பயன்படுத்துற பொருள் ரொம்ப முக்கியமானது. அது பஞ்சகவ்யம்.
பஞ்சகவ்யம்னா?
அதாவது பசும்பால், பசுந்தயிர், பசுநெய், கோமயம், கோஷாணம்னு பசுமாட்டுல இருந்து கிடைக்கிற அஞ்சு புனிதமான பொருட்கள்.
ஓ, சரி.
படைப்பே ஒரு தூய்மையான விஷயத்திலிருந்து தொடங்கணும் இல்லையா? அதனால தூய்மையின் சின்னமா பார்க்கப்படுற இந்த பொருட்களை வச்சு பிரம்மா சிவனை வழிபடுறது ஒரு புதிய தொடக்கத்துக்கு தேவையான முழுமையான பரிசுத்த தன்மையை குறிக்குது.
வழிபாட்டு பொருட்களும் ரொம்ப குறிப்பானதா இருக்கு. மஞ்சள் நிற பொன்னாடை, அர்ச்சனைக்கு தாமரைப்பூ, நைவேத்தியம் பாசிப்பருப்பு பொங்கல். இந்த தாமரைப்பூக்கும் படைப்புக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா?
நிச்சயமா. தாமரை வந்து சேத்துல இருந்து தான் முளைக்கும். ஆனா அது மேல ஒரு துளி சேறு கூட ஒட்டாது.
ஆமா.
அது தூய்மையோட உச்சம். அதுபோல பிரபஞ்சத்தோட தொடக்கம் குழப்பத்திலிருந்து எழுந்தாலும் அதோட படைப்பு தூய்மையானது, களங்கமற்றதுன்னு காட்டுறதுக்கு தான் தாமரை.
ஹோஹோ.
அதோட ரிக்வேதம் ரிக்வேதம் முழுக்க முழுக்க தேவர்களை போற்றி பாடுற துதிகளோட தொகுப்பு. படைப்புக்கு காரணமான பிரம்மாவே சிவனை வழிபடும் போது அந்த படைப்பின் நாயகனை துதிச்சு பாடுறதானே பொருத்தமா இருக்கும்.
அப்போ இது வெறும் சடங்கு இல்ல, ஒவ்வொரு படிக்கும் ஒரு தர்க்க ரீதியான அர்த்தம் இருக்கு. சரி, இந்த பூஜையை செய்யறதால என்ன பலன் கிடைக்கும்னு உங்க குறிப்புகள் சொல்லுது?
இந்த காலத்துல விரதம் இருந்து பூஜிச்சா நம்மளோட பிறவி கர்மாக்கள்ல இருந்து விடுபடலாம்னு சொல்லப்படுது.
ஓ, பிறவி கர்மாக்களா?
ஆமா, இது ரொம்ப பொருத்தமா இருக்குல்ல. நம்ம பிறக்கும் போதே கூட வர்ற கர்மா வினைகள்னு சொல்றோம்ல.
ஆமா.
அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு ஒரு வழி பிறக்குது. ஒரு பெரிய பயணத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி நம்ம மேல இருக்கிற பழைய சுமைகளை கீழே இறக்கி வைக்கிற மாதிரி இது.
சரி, முதல் கட்டத்துல நம்மளோட பழைய கணக்குகள் எல்லாம் சரி செஞ்சாச்சுன்னு வச்சுக்கலாம். சுமைகளை இறக்கி வச்சாச்சு. ஆனா இந்த வாழ்க்கைய நடத்துறதுக்கு பொருள் வளம் தேவைப்படுமே.
ஆமா, அது முக்கியம்.
அது சம்பந்தமா ஏதாவது அடுத்த பூஜையில வருதா?
சரியா கேட்டீங்க. ஆன்மீகம்ங்கிறது வாழ்க்கைய விட்டு ஓடுறதில்ல, வாழ்க்கைய சரியா வாழ்றது தான். அதனால தான் இரவு பத்தரை மணிக்கு வர்ற இரண்டாம் கால பூஜை காக்கும் கடவுளான விஷ்ணுவுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு.
ஓ, படைத்தலுக்கு அப்புறம் காத்தல்.
அதேதான். கர்மாவை சரி செஞ்சதுக்கு அப்புறம் வாழ்க்கைய வளமாக்கிக்கணும்.
அப்போ இங்க வழிபாட்டு முறையும் மாறும் இல்லையா?
நிச்சயமா. இங்க அபிஷேகம் பஞ்சாமிர்தத்தால செய்யப்படுது.
பஞ்சாமிர்தம்.
பழங்கள், தேன், வெல்லம் கலந்த ஒரு இனிப்பான சத்தான கலவை. இது வாழ்க்கையோட இனிமையையும் செழிப்பையும் குறிக்குது.
சரி.
அபிஷேகத்துக்கு பிறகு சந்தனக் காப்பு. சந்தனம் குளிர்ச்சியை தரும், மனசு அமைதிப்படுத்தும். நிலையான செல்வத்துக்கு அமைதியான மனசு அவசியம்தானே?
ஆமா, கரெக்ட்.
வெண்பட்டு ஆடை, இனிப்பு பாயாசம் நைவேத்தியம், நல்லெண்ணெய் தீபம்னு எல்லாமே ஒரு விதமான நிலைத்தன்மையையும் வளத்தையும் காட்டுது.
இந்த பூஜை கூட ஒரு வேதம் தொடர்பு படுத்தப்பட்டிருக்கு, யஜுர்வேதம். அதுக்கு என்ன காரணம்?
ம் யஜுர்வேதம் பெரும்பாலும் யாகங்கள், வேள்விகள், சடங்குகள் மூலமா இந்த பிரபஞ்சத்தோட சமநிலையை பராமரிக்கிறது எப்படின்னு சொல்லுது.
ஓகே.
காக்கும் கடவுளான விஷ்ணுவோட முக்கியமான வேலையே தர்மத்தையும் பிரபஞ்ச சமநிலையையும் காப்பாத்துறது தான். அதனால அவரோட வழிபாட்டுல யஜுர்வேதத்தை பாராயணம் செய்யறது வாழ்க்கைக்கு தேவையான வளங்களையும் சமூகத்துக்கான தர்மத்தையும் நிலைநாட்டுறதோட தொடர்பு படுத்தப்படுது.
இப்போ புரியுது. முதல் பூஜை தனிப்பட்ட கர்மாவை சரி செய்யுது. ரெண்டாவது பூஜை இந்த உலகத்துல நல்லபடியா வாழ்றதுக்கான செல்வத்தையும் நிலைத்தன்மையும் கொடுக்குது. இது ஒரு தெளிவான வரிசையா இருக்கு.
ஆமா, ஒரு படிநிலையா இருக்கு.
படைத்தல், காத்தல்னு ரெண்டு பெரிய சக்திகளோட வழிபாட்டை பார்த்தோம். ஆனா இது எல்லாத்தையும் இயக்குற ஒரு ஆதார சக்தி இருக்குமே, அதாவது அம்பாள். அவங்களோட பங்கு இந்த இரவுல எப்போ வருது?
மிக சரியான கேள்வி. அதுதான் இந்த இரவோட உச்சக்கட்டமே சொல்லலாம். நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கு வர்ற மூன்றாவது கால பூஜை.
நள்ளிரவு.
ஆமா, சக்தியின் வடிவமான அம்பாலே சிவனை வழிபடுற நேரம். இதுதான் மகாசிவராத்திரியோட இதயம்.
உங்க குறிப்புகள்ல இந்த நேரத்துக்கு லிங்கோத்பவ காலம்னு ஒரு பேர் இருக்கு. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய புராண கதையே இருக்குன்னு சொல்றாங்களே.
ஆமா, பிரம்மா அன்னப்பறவையா மாறி சிவனோட முடிய தேடி மேலையும் ம் விஷ்ணு பன்றி, அதாவது வராகம் உருவம் எடுத்து சிவனோட அடியை தேடி பூமிக்கு கீழேயும் போன கதை இது.
ஆனா ரெண்டு பேராலையுமே கண்டுபிடிக்க முடியல இல்லையா?
கண்டுபிடிக்கவே முடியல. சிவனோட ஆரம்பத்தையோ முடிவையோ அவனால பார்க்க முடியல.
அப்படியா? பிரம்மா விஷ்ணு ரெண்டு பேராலையும் முடியலையா? அப்போ அந்த நேரத்தோட முக்கியத்துவமே தனிதான். அதனாலதான் அதுக்கு இவ்ளோ சக்தி இருக்குன்னு சொல்றாங்க போல.
அதேதான், சிவனோட எல்லையற்ற அளவிட முடியாத தன்மைய பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் உணர்த்தின நேரம்தான் இந்த லிங்கோத்பவ காலம்.
ஓ.
படைக்கும் கடவுளாலையும் காக்கும் பரவலாலையும் புரிஞ்சிக்க முடியாத அந்த பரம்பொருளை பிரபஞ்சத்தோட மூலசக்தியான அம்பாளு தான் அந்த நேரத்துல வழிபடுறா.
ஆஹா.
அதனால இந்த காலத்துல விரதம் இருக்கிறதுக்கு ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கு. அது எந்த விதமான தீய சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள் கிட்ட இருந்து நம்மளை பாதுகாக்க அம்பாளோட அருளை பெற்று தரும்னு ஒரு நம்பிக்கை.
இந்த கால பூஜையோட அபிஷேக அலங்கார பொருட்களுக்கும் அந்த மாதிரி ஆழமான அர்த்தம் இருக்குமா? தேன் அபிஷேகம், வில்வ இலை அலங்காரம், சிவப்பு வஸ்திரம் எல்லாமே வித்தியாசமா இருக்கே.
நிச்சயமா. தேன் எப்படி பல நூறு பூக்களோட சாரத்தை ஒன்று திரட்டி உருவாகுதோ, அதுபோல சக்தி பிரபஞ்சத்தோட அத்தனை ஆற்றல்களையும் தன்னுள் திரட்டி வச்சிருக்கிற மூல சக்திங்கிறதோட குறியீடு தான் தேன் அபிஷேகம்.
ஆமா. ஓஹோ.
வில்வ இலை.
வில்வ இலைக்கு மூணு இழல்கள் இருக்கும். அது சிவனோட இச்சா சக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி மூணையும் குறிக்கும். அந்த மூல சக்தியை உணர்றதுக்கு வில்வம் உதவுது.
சரி, சிறப்பு நிறம் சக்தியோட நிறம், ஆற்றலின் நிறம். இதோட சாமவேத பாராயணம் நடக்கும்.
சாமவேதம்னா இசை சம்பந்தப்பட்டது தானே?
ஆமா, முழுக்க முழுக்க இசை வடிவத்துல இருக்கும். எல்லையற்ற அந்த பரம்பொருளை அறிவால் புரிஞ்சிக்க முடியாதப்போ இசையாலும் அதிர்வுகளாலும் உணர முடியுங்கிறது தான் இதோட தத்துவம்.
அருமை. ஒரு தனிப்பட்ட ஆன்மீக பயணம் மாதிரியே இருக்கு. கர்மாக்களை களைஞ்சு வாழ்க்கைக்கு தேவையான செல்வத்தை பெற்று தீய சக்திகள்ல தன்னை பாதுகாத்துக்கிற ஆற்றலையும் பெற்றாச்சு.
ம்
இப்ப பயணம் முழுமையடைஞ்ச மாதிரி தோணுது. இதுக்கப்புறம் என்ன? அதிகால நாலரை மணிக்கு நான்காம் கால பூஜை.
ஆமா.
இந்த பூஜையை யார் செய்யறாங்கிறது தான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ஆமா, இதுவரைக்கும் தனிப்பட்ட ஒரு தெய்வத்தோட வழிபாடா இருந்தது இப்போ பிரபஞ்ச வழிபாடா மாறுது.
அப்படியா?
இந்த நான்காவது கால பூஜைய முப்பத்து முக்கோடி தேவர்கள், முனிவர்கள், ரிஷிகள், பூதகணங்கள், மனிதர்கள், ஏன் கண்ணுக்கு தெரியாத அத்தனை ஜீவராசிகளும் ஒன்னா சேர்ந்து சிவபெருமான வழிபடுற நேரமா உங்க குறிப்புகள் சொல்லுது.
அடேங்கப்பா.
இது நான்கிற நிலையிலிருந்து நாம் மற்றும் எல்லாம்ங்கிற நிலைக்கு ஆன்மா உயர்றதை காட்டுது.
அப்போ இது ஒரு கொண்டாட்டத்தோட உச்சமா இருக்குமே. வழிபாட்டு முறையும் ரொம்ப பிரம்மாண்டமா இருக்குமா?
அதேதான், இது ஒரு கொண்டாட்டம். இங்க அபிஷேகத்துக்கு கரும்புச்சாறும் பாலும் பயன்படுத்துறாங்க.
கரும்புச்சாறு.
கரும்பு நிலத்துல விளைஞ்சு பல கட்டங்களை கடந்து இனிப்பான சாறை கொடுக்குது. அதுபோல ஆன்மீக பயணத்துல பல கட்டங்களை கடந்த ஆன்மா அடையிற பேரானந்தத்தை கரும்புச்சாறு குறிக்குது.
நைவேத்தியம்.
நைவேத்தியம் சுத்த அன்னம், அதாவது எந்த கலப்படமும் இல்லாத தூய சாதம்.
எல்லா பயணமும் முடிஞ்சு மூலத்துக்கு திரும்புற மாதிரி எளிமையான தூய்மையான உணவை அர்ப்பணிக்கிறாங்க.
இங்க அதர்வண வேதம் ஓதப்படுது. மத்த மூணு வேதங்களை விட இது கொஞ்சம் வித்தியாசமானதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அது ஏன் இங்க?
அதர்வண வேதம் பெரும்பாலும் அன்றாட வாழ்க்கைக்கான மந்திரங்கள், ஆரோக்கியம், சமூக நல்லிணக்கம், தீய சக்திகளிடமிருந்து பாதுகாப்புன்னு நடைமுறை வாழ்க்கையோட ரொம்ப நெருக்கமானது.
ஓ, சரி சரி.
முதல் மூன்று காலங்கள்ல தனிநபர் பயணம் முடிஞ்சிருச்சு. இப்போ அந்த ஆன்மீக பக்குவத்தை வச்சு இந்த உலகத்துல எல்லா உயிர்களோடையும் இணக்கமா வாழ்றது எப்படின்னு கத்துக் கொடுக்கற மாதிரி அதர்வண வேதம் இங்க வருது.
அப்போ இது வெறும் தனிநபர் முக்திக்கானது இல்ல.
இல்ல, ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தோட நலனுக்கானது. அதனால தான் இங்க பதினெட்டு வகையான சிறப்பு அலங்கார அபிஷேகங்கள் எல்லாம் செஞ்சு ஒரு பெரிய விழாவா முடிக்கிறாங்க.
இப்போ இந்த முழு படமும் எனக்கு தெளிவா தெரியுது. மகா சிவராத்திரிங்கிறது ராத்திரி முழுக்க கண் முழிச்சிட்டு இருக்கிறது இல்ல.
இல்லவே இல்ல.
அது ஒரு இரவுக்குள்ள நடக்கிற ஒரு முழுமையான ஆன்மீக பரிணாம வளர்ச்சி. பிரம்மாவோட சேர்ந்து நம்ம கர்மாவை கழிக்க ஆரம்பிச்சு, விஷ்ணுவோட சேர்ந்து வாழ்க்கைய வளமாக்கி, சக்தியோட சேர்ந்து உள்ள ஆற்றலை பெருக்கி, கடைசியில எல்லா உயிர்களோடையும் ஒன்னா கலந்து பிரபஞ்சத்தோட ஒரு பகுதியா உணர்றது ஒரு அற்புதமான பயணம்.
ம் சரியா சொன்னீங்க. இந்த நான்கு கால பூஜைகளோட அமைப்பு ஒரு கட்டமைக்கப்பட்ட ஆன்மீக பாதைய நமக்கு தெளிவா காட்டுது. ஒரு தனி மனுஷன் தன்னோட பனிப்பட்ட தேவைகள்ல இருந்து ஆரம்பிச்சு எப்படி பிரம்மஞான உணர்வுக்கு உயரணுங்கிறதுக்கான ஒரு செய்முறை விளக்கம் மாதிரி இது.
அதனாலதான் இதுக்கு இவ்ளோ சிறப்பு இருக்கு.
ஆமா, அதனாலதான் இந்த விரதத்தை முழுமையா கடைபிடிக்கிறவங்களுக்கு எல்லா செல்வமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும்னு உங்க ஆதாரம் சொல்லுது.
இந்த உரையாடல் இந்த சடங்குகளுக்கு ஒரு புதிய பரிமாணத்தை கொடுத்திருக்கு. வெறும் செயல்களா பார்க்காம அதுக்கு பின்னாடி இருக்கிற ஆழமான தத்துவத்தை புரிஞ்சுக்க முடிஞ்சது.
நாம இதை முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்க்கலாம்.
சொல்லுங்க.
இந்த நாலு கால பூஜைகள்ல பயன்படுத்தப்பட்ட ஒவ்வொரு பொருளும் பஞ்சகவ்யம், பஞ்சாமிர்தம், தேன், கரும்புச்சாறு அந்தந்த காலத்தோட தத்துவத்தை எவ்வளவு அழகா பிரதிபலிக்குதுன்னு பார்த்தோம்.
ஆமா, படைப்புக்கு தூய்மை, காத்தலுக்கு இனிமை, சக்திக்கு சாராம்சம், பிரபஞ்ச ஒருமைக்கு ஆனந்தம்.
ஒருவேளை இந்த அமைப்பு நம்மளோட அன்றாட வாழ்க்கைக்கும் ஒரு பாடமா இருக்கலாம்.
எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு கட்டத்திலையும் நாம சரியான பொருட்களை, அதாவது சரியான அணுகுமுறையும் செயல்களையும் பயன்படுத்துறோமா?
ம்.
நம்மளோட கர்மாவை சரி செய்ய முயற்சிக்கும் போது தூய்மையான மனசோட இருக்கோமா? நம்ம குடும்பத்தை காக்கும்போது இனிமையும் பொறுமையும் பயன்படுத்துறோமா? உள்ளுக்குள்ள ஆற்றலை தேடும்போது கவனத்தை சிதறடிக்காம சாராம்சத்துல கவனம் செலுத்துறோமா?
இது ஒரு நல்ல கேள்வி.
இந்த ஒரு கேள்வியை நீங்க உங்களோட எடுத்துட்டு போகலாம். அது இந்த மகா சிவராத்திரியோட அர்த்தத்தை இன்னும் ஆழமாக்கும்.
மேலும் பல ஆன்மீக தகவல்களை காண Srinath Bhakti Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.